நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஐம்பது கிராம் முந்திரியை சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் பட்டை, மிளகு, சின்ன வெங்காயம், வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது கொஞ்சமாக சோம்பு, சீரகம் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வறுத்து வச்ச இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு, சீரகம், பெரிய வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது மசாலா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு மஞ்சள்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கெட்டி குழம்புன்றதுனால நம்ம கெட்டியாக தான் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. நான் ஆல்ரெடி நாட்டுக்கோழி வேக வச்சிட்டேன். மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வேக வச்சிட்டதுனால இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் வதக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கோழிக்கறி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வேக விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்புல முந்திரி பருப்புலாம் வறுத்து சேர்த்ததுனால ரொம்ப ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். சாதம், இட்லி, தோசைக்கு சூப்பரான குழம்பு இது. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு நல்லா சுட சுட சாதத்துக்கூட ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.